Welcome to my channel Info Mizzle. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இ பாஸ்போர்ட் அப்படின்னா என்ன, அதனுடைய நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் என்னென்ன, பாஸ்போர்ட்டிற்கும் இ பாஸ்போர்ட்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன, இனி பழைய பாஸ்போர்ட் உபயோகம் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாஸ்போர்ட் அப்படிங்கிறது ஒரு நாட்டின் குடிமகனாக ஒருவரை அடையாளம் காட்டும் ஒரு சர்வதேச ஆவணமாகும். இந்தியாவின் பாஸ்போர்ட் முறையை நவீனமயமாக்குவதற்கான ஒரு முக்கிய படியாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் பாஸ்போர்ட் சேவா திட்டத்தின் பதிப்பு இரண்டின் கீழ் சிப் அடிப்படையிலான இ பாஸ்போர்ட் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய இ பாஸ்போர்ட்டில் தகவல்களை பதிவு பண்ணுறதுக்கு ரேடியோ ஃப்ரீக்குவென்சி ஐடென்டிஃபிகேஷன் சிப் மற்றும் ஆண்டனாவை பயன்படுத்துகிறாங்க. இந்த சிப்பானது இந்தியாவின் மூன்று முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் கூட்டமைப்பால் உருவாக்கப்பட்டது. அவை என்னென்ன அப்படின்னா, முதலாவது இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் கான்பூர், இரண்டாவது தேசிய தகவல் மையம், மூன்றாவது இந்திய பாதுகாப்பு அச்சகம் ஆகியவையாகும். இந்த சிப்பில் பாஸ்போர்ட் வைத்திருப்பவரின் பெயர், இருப்பிட தகவல், பத்து விரல்களின் கைரேகைகள், கருவொளி ஸ்கேன், வண்ண முகமைப்பு புகைப்படம், டிஜிட்டல் கையொப்பம், பாஸ்போர்ட் நம்பர், எக்ஸ்பைரி டேட் உள்ளிட்ட பல்வேறு தரவுகள் பதியப்பட்டிருக்கும். இந்த தரவுகளானது பேசிக் ஆக்சஸ் கண்ட்ரோல் மற்றும் பேசிவ் அத்தன்டிஃபிகேஷன் மற்றும் எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் கண்ட்ரோல் போன்ற இன்டர்நேஷ்னல் என்கிரிப்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. இப்போது இ பாஸ்போர்ட்டோட சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். பாஸ்போர்ட் மற்றும் இ பாஸ்போர்ட் இரண்டுமே பார்ப்பதற்கு ஒன்று போலவே இருந்தாலும் இ பாஸ்போர்ட்டின் முன் அட்டையின் அடிப்பகுதியில் தங்க நிற சின்னம் இருக்கும். எனவே தோற்றத்தில் இரண்டிலும் பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. இந்தியாவின் இந்த புதிய இ பாஸ்போர்ட்டுகள் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பான ஐசிஓஏ வகுத்துள்ள விதிகளின்படி இருக்கும். இந்த புதிய இ பாஸ்போர்ட்டில் உள்ள சிப்பை குறிப்பிட்ட சில சாதனங்களை பயன்படுத்தி மட்டுமே ஸ்கேன் செய்ய முடியும். இந்த சிப்பில் சேமிக்கப்பட்ட தகவல்களை சேதப்படுத்தவோ அல்லது மாற்றவோ முடியாது. இந்த சிப்பில் முக அமைப்பு அங்கீகாரம் மற்றும் கைரேகைகள் போன்ற தகவல்கள் உள்ளதால் பாஸ்போர்ட்டுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்கும். இந்த இ பாஸ்போர்ட் சர்வதேச தரத்தின்படி தயாரிக்கப்படுறதுனால உலகெங்கிலும் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் இதை பயன்படுத்தலாம். அடுத்து இந்த இ பாஸ்போர்ட்டோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த இ பாஸ்போர்ட் போலியான ஆவணங்களை தயாரித்தல், போலியான பாஸ்போர்ட் தயாரித்தல் மற்றும் அடையாள திருட்டு போன்ற அபாயங்களை தடுக்குது. இந்த சிப் பொருத்தப்பட்ட இ பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு செயல்முறையை விரைவுபடுத்துது. ஏர்போர்ட் இமிகிரேஷன் கவுண்டர்களில் குடியேற்ற அதிகாரிகள் சிப்பை பயன்படுத்தி பாஸ்போர்ட்டை விரைவாக அங்கீகரிக்க முடியும்.
இதன் மூலம் நீண்ட வரிசையையும் காத்திருப்பு நேரத்தையும் குறைக்க முடியும். இந்தியாவில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புவனேஸ்வர் மற்றும் நாக்பூர் ஆகிய இரண்டு நகரங்களில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது சென்னை, ஹைதராபாத், ஜம்மு, கோவா, சிம்லா, ராய்ப்பூர், அமிர்தசரஸ், ஜெய்ப்பூர், சூரத் மற்றும் ராஞ்சி ஆகிய நகரங்களில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த சேவை படிப்படியாக நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும். தற்போது உபயோகத்தில் உள்ள காகித வடிவிலான பாஸ்போர்ட்டுகள் இன்றும் செல்லுபடியாகும். உடனடியாக அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பாஸ்போர்ட்டில் உள்ள காலாவதி தேதியே அதன் செல்லுபடியாகும் தேதியாகும். இந்த இ பாஸ்போர்ட் தொழில்நுட்பம் சார்ந்த பொது சேவைகளை மேம்படுத்துவதில் ஒரு மைல்கல்லாகும். எதிர்காலத்தில் இ கேட் அமைப்புகள் மற்றும் மேம்பட்ட பயோமெட்ரிக் தொழில்நுட்பங்கள் இந்திய விமான நிலையங்களில் பயண அனுபவத்தை மேலும் எளிதாக்கும். This video sponsored by BuyMote e-commerce private limited. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப் மூலமாக ஆர்டர் செய்தால் பொருட்கள் உங்கள் வீட்டை வந்து சேரும்.